ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த பகுதியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய ஆண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தாடி வளரவே வளராது. இதற்கான காரணம் என்ன, மேலும் நம்ம என்ன செய்தால் நம்மளுக்கு தாடி நல்லாக வளரும் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளோட சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. ஆண்களில் தற்போது அவங்களுடைய ஸ்டைலே தாடி வைப்பது தான். இன்றைய கால ஆண்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல பேர் தாடியோட தான் சுற்றி திரிவாங்க. இதற்கு காதல் தோல்வி தான் காரணம் அப்படின்னு பல பேர் நினைப்பாங்க. ஆனால் பெண்கள் தாடியுடன் இருக்கும் ஆண்களால தான் அதிகமாக ஈர்க்கப்படுறாங்க. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா சில ஆண்களுக்கு தாடி வளரவே வளராது. இதற்கு ஆண்களோட ஹார்மோனான டெஸ்டோஸ்ட்ரோன் குறைவாக இருப்பது தான் காரணம். அதனால டெஸ்டோஸ்ட்ரோனை அதிகரிக்கும் உணவுப் பொருட்கள் சாப்பிட்டு வருவதோடு ஒரு சில இயற்கை வைத்தியங்களை பின்பற்றிட்டு வந்தா தாடியோட வளர்ச்சியை அதிகரிக்கலாம். தேங்காய் எண்ணெய் மற்றும் ரோஸ்மெரி ஆயில். தேங்காய் எண்ணெய் மற்றும் ரோஸ்மெரி எண்ணெயை 10:1 ரேஷியோ அப்படின்ற விகிதத்துல நீங்க கலந்து அதனை காட்டன்ல நனைச்சி தாடி மற்றும் மீசை வளரும் இடத்துல தடவி விடணும். 15 நிமிஷம் கழிச்சு ஊற வைத்து பின்னாடி குளிர்ந்த நீரால கழுவணும். இப்படி தினமும் நீங்க செய்து வந்தா தாடியோட வளர்ச்சி தூண்டப்படும். அடுத்ததா நெல்லிக்காய் எண்ணெய். நெல்லிக்காய் எண்ணெய்க்கு முடியின் வளர்ச்சி அதிகரிக்கும் சக்தி இருக்குது. அதனால நெல்லிக்காய் எண்ணெயை கொண்டு தினமும் முகத்தை மசாஜ் செய்து வர 20 நிமிஷம் நீங்க செய்யணும். மேலும் அதை 20 மினிட்ஸ் அப்படியே நீங்க ஊற வைக்கணும். பின்னாடி குளிர்ந்த நீரால கழுவணும். அடுத்ததா வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரையை அரைச்சி அதுல சிறிது நெல்லிக்காய் எண்ணெய் சேர்த்து கலந்து முகத்துல தடவி 15 நிமிஷம் நீங்க ஊற வைத்து பின்னாடி குளிர்ந்த நீரால கழுவணும். இப்படி வாரம் 4 முறை நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா தாடியோட வளர்ச்சி நல்லா நீங்களே பார்க்கலாம். அடுத்ததா பட்டை மற்றும் எலுமிச்சை. 1 டீஸ்பூன் பட்டை பொடியோடு 2 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து முகத்துல 20 நிமிஷம் நீங்க ஊற வைக்கணும். பின்னாடி நீங்க குளிர்ந்த நீரால அதை கழுவணும். இப்படி வாரத்திற்கு 2 முறை நீங்க செஞ்சுட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு ஒருவேளை இதனால அரிப்பு அல்லது எரிச்சல் ஏற்பட்டா உடனே அவற்றை நீங்க தவிர்த்திடணும். அடுத்ததா யூக்கலிப்டஸ் எண்ணெய். ரோஸ்மெரி எண்ணெய் போன்ற யூக்கலிப்டஸ் எண்ணெயும் முடியோட வளர்ச்சியை அதிகரிக்கும். ஆனா இதனை நீங்க அப்படியே பயன்படுத்தாம ஆலிவ் ஆயில் அப்படி இல்லை அப்படின்னா நல்லெண்ணெயோடு சேர்த்து கலந்து முகத்துல மசாஜ் செய்து 30 நிமிஷம் நீங்க ஊற வைக்கணும். பின்னாடி குளிர்ந்த நீரால மைல்டு சோப் பயன்படுத்தி நீங்க கழுவணும். இப்படி அடிக்கடிக்கு நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முகத்துல தாடி நல்லா வளர்வதை நீங்களே பார்க்கலாம். இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய முகத்துல தாடி வளர்ந்ததுக்கு அப்புறமா நீங்களும் பல பெண்களால ஈர்க்கப்படுவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல்ல அதிகமாக இருக்குது. அதனால இன்னும் நம்மளுடைய சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க மறக்காம SUBSCRIBE பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.